பாஜகவினுடைய தேசிய தலைவி தமிழச்சி வானதி சீனிவாசன் gandhi யை விட 140 கோடி மக்களினுடைய மனங்களில் நிறைந்தவர் modiji என்று ஒரு பாராட்டு பத்திரத்தை வாசித்திருக்கிறார். வானதி சீனிவாசன் காங்கிரஸில் ஞானதேசிகனுடைய உதவியாளராக, வழக்கறிஞராக அரசியலுக்குள் புகுத்தப்பட்டவர். இந்த வானதி சீனிவாசன் இன்றைக்கு பாஜகவினுடைய தேசிய தலைவியாக, பாஜகவில் இருந்தால் எப்படி 1000 கோடிகளுக்கு குறைவாக சொத்துக்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நிறைவாக முடித்து விட்டார். மிக சாதாரண வழக்கறிஞராக வாழ்க்கையை துவக்கி ஏறக்குறைய 20-25 ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சியிலே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை துவக்கியவர். டெல்லியினுடைய முதலமைச்சராக ஒரு பெண்ணை முதலமைச்சராக்கக்கூடிய அளவுக்கு லாபியிஸ்டாக உயர்ந்தவர் தான் இந்த தமிழச்சி வானதி சீனிவாசன்.